அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி, அது மட்டும் இல்லாமல் அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. காங்கேயம் ரோடு, கீரனூர் டு செல்வநாயகி அம்மன் நகரில் இந்த வீடு வந்து இருக்குது. மொத்தமாக ரெண்டே கால் சென்ட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. நிறைய வீடுகள் இருக்குது. நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ரோடு வசதியும் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து இருக்குது. கிச்சன் வந்து எட்டுக்கு பத்து, ஹால் வந்து பத்துக்கு பதினாறு, பெட்ரூம் பத்துக்கு பதினாறு, இபி கனெக்ஷன், தண்ணி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. இந்த ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து இருபத்தி அஞ்சு லட்சம் பக்கம் போகுது. ஆனால் வந்து அர்ஜென்ட் சேலுங்கிறங்காட்டிக்கு அஞ்சு லட்சம் குறைவாக இருபது லட்சத்துக்கு தராங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.